அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இந்த பதிவை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய அற்புதமான பதிவுன்னு கூட சொல்லலாம். இந்த ஒரே ஒரு வார்த்தை நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை. நம்பிக்கையோட இதை யார் செய்தாலும் அவங்க வெறும் கையில் போனதாக சரித்திரமே கிடையாது. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. ஜஸ்ட் இந்த வார்த்தையை நீங்கள் எழுத போகிறீங்க. 11 நாட்கள் மட்டும் நீங்கள் எழுதினா போதும். அதற்குள்ளேயே நல்ல நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எந்த விஷயத்திற்காக இந்த ஒரு வார்த்தையை எழுதுனீங்களோ அந்த ஒரு விஷயத்தை இது நிறைவேற்றி தரும். அதாவது உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருந்தாலும் சரி, கஷ்டங்களில் இருந்தாலும் சரி, சொல்ல முடியாத, அதாவது மனசுக்குள்ளே வச்சு வெளியில் சொல்ல முடியாத எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது இருந்த இடம் தெரியாமல் போகக்கூடிய அற்புதமான பலனை இந்த ஒரே ஒரு வார்த்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது என்ன அந்த வார்த்தை, அதை நம்ம எப்படி சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைக்கி சொல்லக்கூடிய அந்த வார்த்தை பார்த்திங்கன்னா வேத மந்திரம், அதாவது வேதிக் சுவிட்ச்வேர்டு. ஒரே ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது. நீங்கள் என்ன நினைத்து இந்த வார்த்தையை எழுதுறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கக்கூடியது. இந்த ஒரு வேத மந்திரம் யாருக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் சக்தி வாய்ந்த உலகையே தன்னுடைய ஒற்றை விரலில் வைத்திருக்கக்கூடிய ஹனுமனின் அற்புதமான ஒரு வேதிக் சுவிட்ச்வேர்டு, அதாவது வேத மந்திரம். லட்சக்கணக்கான பேருடைய வாழ்க்கையே மாற்றி தந்த அற்புதமான ஒரே ஒரு வரி தான். இதை தான் நீங்கள் எழுத போகிறீங்க. இந்த ஒரு வார்த்தையை எழுதுவதன் மூலமாக உங்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பேர், புகழ், அந்தஸ்து, செல்வம், கல்வி, இது அனைத்தையும் நீங்கள் இந்த வார்த்தையை எழுதி பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் கிடையாதுங்க, உங்கள் உடலில் ஏதாவது பிரச்சனைகள், சங்கடங்கள் இருந்தாலும் சரி, மனதில் ஏதாவது சங்கடங்கள் இருந்தாலும் சரி, குடும்பத்தில் கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, தொழிலில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்குது, வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்குது, தொழிலில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்குது அப்படின்னாலும் சரி, குழந்தைங்க சரியாக படிக்கல, கல்வியில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்குது, ஏதாவது ஒரு கிரகங்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்குது, அதாவது ஒரே கல்லில் லட்சம் மாங்கான்னு சொல்லலாம். இந்த அனைத்து பிரச்சனைகளும் உங்கள் வாழ்க்கையை விட்டு போகணும். நீங்கள் நல்ல மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் நீங்கள் வாழணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு பர்டிகுலர் விஷ், ஏதாவது ஒரு பர்டிகுலர் வேண்டுதல் இருக்குது, அந்த வேண்டுதல் எனக்கு நிறைவேறணும் அப்படின்னாலும் சரி, எதற்கு வேண்டும் என்றாலும் இந்த ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் 11 நாட்கள் ஹனுமனை நினைத்து எழுத வேண்டும். இப்படி எழுதும்போது கண்டிப்பாக நீங்கள் கேட்டதும் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் தீரக்கூடிய அற்புதமான ஒரு வேத மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். அதாவது இதை ஆரம்பிக்கக்கூடிய நாளுன்னு பார்த்தீங்கன்னா முதல் முதலில் சனிக்கிழமை ஆரம்பிக்கலாம். அடுத்தது சனிக்கிழமை விட்டுட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை முதல் முதல்ல ஆரம்பித்து அதை தொடர்ந்து 11 நாட்கள் எழுத வேண்டும். இதை எழுதக்கூடிய அந்த பர்டிகுலர் நேரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் வரக்கூடிய 11 மணியிலிருந்து 11 நிமிஷங்கள், காலை 11 மணியிலிருந்து 11:11 நிமிஷத்துக்குள்ளே இந்த ஒரு வார்த்தையை எழுதுங்க. சப்போஸ் உங்களால் காலையில் எழுத முடியல அப்படின்னா இரவு வரக்கூடிய இந்த நேரம் 11 மணிலேருந்து 11:11க்குள்ளே இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் எழுதுங்க. 11 மணிக்கு நீங்கள் தொடங்குங்க. நீங்கள் வந்து அந்த 11:30க்குள்ளே நீங்கள் அதுக்குள்ளே எப்பொழுது வேணாலும் எழுதி முடிக்கலாம். இல்லை அந்த 11:11க்குள்ளேயும் உங்களால் எழுத முடிஞ்சதுன்னா நீங்கள் எழுதிடலாம். இந்த நேரத்தில் தான் நீங்கள் எழுதணும். முதல்ல அதாவது ஒரு டைரி எடுத்துக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு நோட்டு எடுத்துக்கலாம், இல்லை புதுசாக கூட ஒரு 10 ரூபாய்க்கு நோட்டு வாங்கி நீங்கள் வச்சுக்கலாம். 10-20 ரூபாய்க்கு கிடைக்கும். அந்த ஒரு நோட்டு வாங்கிக்கோங்க. ரூல்டு அன்ரூல்டு, அதாவது கோடு போட்டது கோடு போடாதது அப்படிலாம் எதுவுமே கணக்கு கிடையாது. ரெட் கலர் ஸ்கெட்ச் பென் இல்லைன்னா பென்னு, இது மட்டும்தான் உங்களுக்கு தேவைப்படும். இப்படி நீங்கள் நோட்டு வாங்கிட்டீங்க, ரெட் கலர் பென்னு உங்கள் கையில் இருக்குது. அதாவது சனிக்கிழமை செய்கிறதுனா காலையில் இல்லை இரவு நான் சொன்ன நேரத்தில் ஏதாவது அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துக்கலாம். நீங்கள் பூஜை ரூமுக்கு போக முடிஞ்சதுன்னா பூஜை ரூம்லேயும் அமர்ந்து கொண்டு இந்த வார்த்தையை எழுதலாம். சப்போஸ் பூஜை ரூமில் இல்லை வெளியில் இருக்கீங்கன்னா ஏதாவது அமைதியாக இருக்கக்கூடிய பிளேஸில் உட்காந்துக்கோங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. நீங்கள் நோட்டு வாங்கிட்டு வந்திருக்கீங்க பாருங்கள், அதில் வந்து ஃபஸ்ட்டு பேஜில் வந்து விநாயகர் சுழி, ஸ்வஸ்திக் சின்னம் இது போல் இருக்கக்கூடிய சின்னத்தை நீங்கள் வரைஞ்சிக்கலாம். விநாயகர் சுழியும் போட்டுக்கலாம், ஸ்வஸ்திக் சின்னத்தையும் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இப்படி அந்த பேஜில் நீங்கள் வரைஞ்சிட்டிங்க இல்லையா, நெக்ஸ்ட்டு பேஜில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை அந்த பேஜில் ஃபஸ்ட்டு மேலே வந்து நீங்கள் இந்த நம்பரை எழுதுங்க. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஹனுமனுக்குரியது, ஆஞ்சநேயருக்குரிய அற்புதமான அவருடைய பவரை கிரகிக்கக்கூடியது, அதாவது அவருடைய பவரை வந்து கேட்ச் பண்ணக்கூடிய, அவருடைய பிளெஸ்ஸிங் நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நம்பர். இந்த நம்பரை நீங்கள் எழுதும்போது இந்த நம்பரும் நம்ம கேட்ட விஷயத்தை நமக்கு நடத்தி கொடுக்கும். அவருடைய முழு அருளையும் பெறத்துக்கு இது வந்து நமக்கு உதவி பண்ணும். அதனால் இந்த நம்பர் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இந்த நம்பரை ரெட் கலர் பென்னால் இந்த நோட்டில் எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் எழுத போகிறீங்க. இந்த நம்பரும் சரி, இந்த வார்த்தையும் எழுத போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நடத்தி கொடுக்குமாறு இந்த ஹனுமனிடம் வந்து நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கோங்க. ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. அதாவது செய்வதற்கு அரிய செயல்களை செய்யும் என் சுவாமியே, உன்னால் முடியாதது எதுவும் கிடையாது. ஸ்ரீ ராமதூதரும் கருணை கடலும் ஆகிய ஆஞ்சநேயரே, என் பிரார்த்தனைகளை நிறைவேற்றிட அருள் புரிய வேண்டும் அப்படின்னு இந்த ஒரு சங்கல்பத்தை முதல்ல நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கோங்க. மனதார ஆஞ்சநேயரிடம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் இஷ்ட தெய்வம், உங்கள் குலதெய்வத்திடமும் பிரார்த்தனை பண்ணிட்டு என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த சங்கடங்களை தீர்த்து வைங்க. அதாவது ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அது தீரணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு பர்டிகுலர் வேண்டுதல் இருந்தாலும் அந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னும் நீங்கள் மனதார ஆஞ்சநேயரிடம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த ஒரே ஒரு வரியை அந்த நோட்டில் எழுத ஆரம்பிங்க. சிகப்பு கலர் பென்னு இல்லைன்னா ஸ்கெட்ச் பென்னால் எழுதுங்க. அது என்ன அந்த வேத மந்திரம், என்ன அந்த வேதிக் சுவிட்ச்வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமாய ஹனுமதே, ராமாய ஹனுமதே, ராமாய ஹனுமதே, ராமாய ஹனுமதே. நம்ம ஸ்ரீராம ஜெயலாம் எப்படி எழுதுகிறோமோ அதே போல் பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை தான் இது, ராமாய ஹனுமதே. இந்த வார்த்தையை தான் நோட்டில் 108 முறை நீங்கள் எழுத போகிறீங்க ஒரு நாளைக்கு. நான் சொன்ன நேரத்தில் காலையில் 11 மணிலேருந்து 11 நிமிஷத்துக்குள்ளே, காலையில் செய்ய முடியாதவங்க இரவு வரக்கூடிய 11 மணிலேருந்து 11 நிமிஷத்தில் இந்த ஒரு வார்த்தையை தான் 108 முறை நீங்கள் எழுத போகிறீங்க. நான் எப்படி சொன்னனோ அதே போல் சங்கல்பம் எடுத்துக்கொண்டு ஆஞ்சநேயரிடம் பிரார்த்தனை வைத்துக்கொண்டு இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் எழுதுங்க. நிச்சயம் இதை நீங்கள் எழுத தொடங்கும் போதே இது வேலை செய்ய தொடங்கிவிடும். அந்த அளவுக்கு அற்புதமான பவர்ஃபுல்லான ஒரு வேதிக் சுவிட்ச் வேர்டை தான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். தொடர்ந்து 11 நாட்கள் செய்ய வேண்டும். சில பேர் கேட்பீங்க, மாதவிடாய் காலத்தில் இதை எழுதலாமான்னு. உங்களுடைய மாதவிடாய் காலம் எல்லாம் முடிந்த பிறகு 11 நாட்கள் மட்டும்தானே, அதனால் அந்த மாதவிடாய் காலம்லாம் முடிந்த பிறகு இதை நீங்கள் எழுதணும். இதை நீங்கள் எழுதும்போது 11 நாட்களும் அசைவம் சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. சுத்தபத்தமாக இருந்து இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் என்ன கேட்டீங்களோ அதே ஆஞ்சநேயர் கொடுப்பாங்க. அதே போல் உங்கள் வாழ்க்கையும் மாற்றி தருவாங்க. இந்த 11 நாட்கள் நேரத்தில் எழுதுனீங்களோ அதே நேரத்தில் தான் எழுதணும்.
எந்த
அதே போல் 11 நாட்கள் முடிஞ்சு 12வது நாள் இந்த பேப்பரை எரித்து அந்த சாம்பலை ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் போட்டலாம், இல்லை ஓடுற தண்ணியில் விட்டலாம். இதை முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை ஆஞ்சநேயர் கொடுப்பார். நல்லதே நடக்கும். நன்றி.